ஆக்சுவலாக ஒரு 5 சீட் எடுக்கிற காஸ்ட்டில் நம்ம வந்து ஒரு 7 சீட் ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும்.
எஸ்,
ஒரே பொசிஷனில் வந்து வரணுன்றது இல்லை, ஏஜ் பர்சனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
5 சீட்டர் காஸ்ட்லேயே ஒரு 7 சீட்டர் கிடைக்குது அப்படின்னாக்கா ஏன் நம்ம மிஸ் பண்ணணும் தேவையில்லாம உங்களுக்கு.
ஷூர் ஷூர் சார்.
ஒரு சூப்பரான வெஹிக்கிள் அவங்க பார்க்க வந்திருக்காங்க. அதாங்க ரெனால்ட் ட்ரைபருங்க. ட்ரைபரில் ஃபேஸ் லிஃப்ட் பண்ணியிருக்காங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வெஹிக்கிளோட வந்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு பட்ஜெட்டான வெஹிக்கிள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு 7 சீட்டரில் இந்த வெஹிக்கிள் அடிச்சுக்க வேறு எந்த வெஹிக்கிள் இல்லைன்னு சொல்ல முடியும் கண்டிப்பாக உங்களுக்கு. நம்ம மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு எனக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு 7 பேர் இருக்கோம் அப்படின்னாக்கா நம்மளால வந்துட்டு ஒரு பெரிய வெஹிக்கிள் வாங்க முடியாது நம்மளால. அது போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் வந்து வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஒரு எக்ஸ்ஷோரூமே 6.69 அப்படிங்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு எனக்கு. அந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து காட்டணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் உங்களுக்கு. அதுக்காக வந்திருக்க ஷோரூம் தான் இன்னைக்கு வந்து Kun Renault வந்திருக்காங்க அன்னைக்கு. ஓகே, Kun Renault Thanjavur வந்திருக்காங்க உங்களுக்கு. அவங்க கான்டாக்ட் கீழே கொடுக்கலாம், அவங்க கான்டாக்ட் பண்ணிக்க நீங்கள் உங்களுக்கு. ஓகே, எப்போ நம்ம ஷோரூம்லேயும் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு மிஸ் சந்தோஷ் நீங்கள் வந்திருக்காப்புல இன்னைக்கு. மிஸ் சந்தோஷ் நம்ம கூட ஜாயின் பண்ணுறாப்புல இன்னைக்கு. இதுதான் மிஸ் சந்தோஷ்ங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா Kun Renaultல வந்து சேல்ஸ் ஆஃபீஸராக இருக்காப்புல. அவரோட கான்டாக்ட் கீழே கூட கான்டாக்ட் பண்ணிக்க நீங்கள். இந்த வீடியோ தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சந்தோஷம் கான்டாக்ட் பண்ணிக்க நீங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வெஹிக்கிள் வந்து டெஸ்ட்டே கொடுப்பாப்புல உங்களுக்கு. நீங்கள் புக்கிங் பண்ண கூட புக்கிங் பண்ணிக்க நீங்கள். சரிங்களா? அதே போல் நீங்கள் சந்தோஷம் எங்களுக்கு வந்து எனக்கும் சரி, என்னோட வியூவர்ஸ்க்கும் சரிங்க, எங்களுக்கு வந்து ட்ரைபர் பற்றி எதுவும் தெரியாது எங்களுக்கு. ஓகேவா? அது ஃபேஸ் லிஃப்ட் பண்ணிக்க சொன்னீங்க நீங்கள்.
ஆமாம்,
ஃபேஸ் லிஃப்ட்டில் என்னென்ன அப்டேட் பண்ணிக்காங்க சொல்லுங்கள் எங்களுக்கு. அதே போல் இந்த வெஹிக்கிள்ஸ் என்னென்ன கலர்ஸ் வருது உங்களுக்கு.
கண்டிப்பாக சார்.
ஓகேங்களா? அது இல்லாமல் முக்கியமாக இந்த வெஹிக்கிளுக்கு நாங்கள் எவ்வளோ இனிஷியல் கட்டணும், மாதம் இஎம்ஐ எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. ஓகே,
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ட்ரைபரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 4 வேரியன்ட் வருது.
4 வேரியன்ட் வருதுங்க உங்களுக்கு.
ஆமாம், 4 வேரியன்ட் வருது.
ஓகே
அதில் ஸ்டார்டிங் வந்து அத்தன்டிக் வருது, அப்புறம் வந்து எவோல்யூஷன் வந்து செகண்ட் வேரியன்ட்டு, third variant வந்து டெக்னோன்னு சொல்லுவாங்க, ஃபோர்த் வேரியன்ட் வந்து எமோஷன் சொல்லுவாங்க.
okay okay ஓகே
இந்த மாதிரி வந்து 4 வேரியன்ட் வருது.
okay, சரிங்க. இப்போ இந்த வெஹிக்கிளோட என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்கு உங்களுக்கு இதில்?
ஆக்சுவலாக இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 3 கலர் வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்கோம் இதில்.
ஓ அப்படியா?
ஆமாம் சார். இப்போ வந்து முதல் பார்த்தீங்கன்னா ஆம்பரர் வந்து டெரகோட்டான்ற கலர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஓகே
இது ஒன்று. இது இல்லாமல் ஷேடோ கிரேன்ற ஒரு இன்னொரு கலர் இருக்குது.
ஓகே
இது இல்லாமல் ஜென்ஸ்கர் ப்ளூ அப்படின்ற ஒரு கலர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது இல்லாமல் நார்மலாக வந்து high school white, moon light silver, ஸ்டெல் black, இந்த 3 கலர் இருக்குது.
ஓகே, 3 கலர்ஸ் இருக்குது.
மொத்தமாக 6 கலர் இருக்குது அவைலபிளாக இருக்குது.
ஓகே, அந்த கலர்ஸ் சொல்லுங்க அப்புறம் சொல்லலாமா? White, silver, black.
White, silver, black, orange, இது இல்லாமல் ஜென்ஸ்கர் ப்ளூன்னு சொல்லக்கூடிய ஒரு மைல் கலர் மாதிரி இருக்கும் அது.
Okay ஓகே, சரி, இத்தனை கலர்ஸ் வருது உங்களுக்கு.
இது இல்லாமல் ஷேடோ கிரே. ஆமாம் சார்.
ஓகே ஓகே, இப்போ நம்ம கூட என்ன வெஹிக்கிள் இருக்குது?
இது வந்து ஆம்பரர் டெரகோட்டான்னு சொல்லக்கூடிய top model emotion variant.
Emotion. Okay, நம்மளும் எமோஷனாகவே இந்த வெஹிக்கிளை பார்ப்போம்.
ஆமாம்,
நமக்கு பழைய மாடலுக்கும் இப்போ ஃபேஸ்லிஃப்ட் பண்ணதுக்கும் ஃப்ரண்ட்ல எதுவும் மாறி இருக்கா?
கண்டிப்பாக மாறி இருக்கு.
ஓகே,
ஃப்ரண்ட் பம்பரே மாறி இருக்கு. இது இல்லாமல் ஃப்ரண்ட் பம்பரே மாறி இருக்கு.
ரெண்டு பம்பர் மாறி இருக்கு.
இது மட்டும் இல்லாமல் நியூ பிராண்ட் வந்து லோகோ வந்திருக்கு.
ஓகே ஓகே
அது மட்டும் இல்லாமல் ஃபாக் லேம்ப் வந்து முன்ன டாப் மாடலே வந்து கிடையாது, இப்போ தான் டாப் மாடலில் வருது.
ஓகே. ஓ ஓ, உங்களுக்கு டாப் மாடலில் ஃபாக்லாம் கிடையாதா?
ஆமாம், கிடையாது, அது வருது டாப் மாடல்.
ஓகே, பட் ஃபாக்லாம் பற்றி எல்இடி வருது உங்களுக்கு.
ஆமாம், ஃபாக் லேம்ப் எல்இடி வந்துடுது. இது இல்லாமல் வந்து எல்இடி எல்இடி லேம்ப் வந்துடுது.
ஓகே, சூப்பர். Okay right, okay. LED lamp வந்துருது.
யூரிஷன் கிடச்சிரும். இது இல்லாமல் டிஆர்எல்ஸ் கிடச்சிருது.
ஓகே, சூப்பருங்க.
ஆனால் போனதில் டிஆர்எல் இருக்கும், இப்போ கொஞ்சம் மோல்டு பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே, சரி, சூப்பருங்க. டிஆர்எல் கிடச்சிருது நமக்கு அது.
ஆமாம்.
ஓகே, நல்ல விஷயம் தான். ஓகே,
இது இல்லாமல் இந்த பம்பர் கார்னிஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது டாப் மாடலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கார்னிஷ் கொடுத்துருக்காங்க அது.
ஆமாம்,
ஓகே, நல்ல விஷயமா இருக்குது. ஃப்ரண்ட் லுக் நல்லாவே இருக்குது வியூவர்ஸ், பார்த்தீங்கன்னா அப்படின்னு தெரியும் உங்களுக்கு அது. சரிங்களா வியூவர்ஸ், நீங்கள் உங்களோட டெஸ்ட் பண்ணி பாருங்க, அப்போ தான் நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? சரி, ரைட், okay.
கண்டிப்பாக டெஸ்ட் ட்ரைவ் பண்ணால் மட்டும் தான் வண்டி நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ண முடியும்.
ஓகே, டச் அண்ட் ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே,
ட்ரைபரில் ஃப்ரண்ட் சென்சார் வந்து கொடுத்துருக்கோம். போனதில் ட்ரைபரில் கிடையாது, இப்போ தான் கொடுத்துருக்கோம்.
wow, okay, ஃப்ரண்ட் சென்சார் கொடுத்துருக்கீங்க வியூவர்ஸ்.
ஆமாம் சார்,
ஃப்ரண்ட் சென்சார் நமக்கு ரொம்ப நல்ல விஷயமா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம வந்து வண்டி ஓட்டிருப்போம், நம்ம பார்க் பண்ணியிருப்போம் நமக்கு. ஓகேவா? ஏன்னா ஃப்ரண்ட்ல வந்து ஒரு பெரிய கல் இருக்கா நமக்கே தெரியாது நமக்கு. அது நமக்கு வந்து காட்டி கொடுக்கும் நமக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப முக்கியமானது சார்.
அது இருக்காது. ஆமாம், ரொம்ப முக்கியமானது தான் உங்களுக்கு அது.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ட்ரைபரில் எங்களுக்கு இன்னொரு ஒரு புது அப்டேட் என்னன்னா, இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோ ஹெட் லேம்பும் ஆட்டோ வந்து ரெய்னிங் சென்சாரும் வந்திருக்கு.
ஓகே, ஓ, ஆட்டோ ஹெட்லாம்ப் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம் சார்.
ஓ, எல்லாமே அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆட்டோ ஹெட்லாம்ப் வந்திருக்குது உங்களுக்கு.
ஆமாம், auto வந்து ஹெட் லேம்ப்பு, ஆட்டோ வந்து ரெய்னிங் சென்சார் வந்திருக்கு.
Auto head, ஓகே,
இது இல்லாமல் வந்து ஃபாலோ மீ லேம்பும் வந்துருது.
follow me lamp வருது.
ஆமாம் சார்,
வியூவர்ஸ், உங்களுக்கு சில பேர் தெரிஞ்சிருக்கும், சில தெரியாதவங்களா சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப் அப்படி எப்போ ஒர்க் ஆகும் அப்படின்னாக்கா, இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு போயிட்டே இருக்கீங்க, ஒரு டனலுக்குள்ள வருது உங்களுக்கு, உள்ளே போறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் லைட்டை போடணும் அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹெட்லாம்ப் ஒர்க் ஆகும் உங்களுக்கு. நம்ம ஊரில் பெரிய டனல் கிடையாது அப்படின்னு நினைக்க வேண்டிய உங்களுக்கு. இந்த சப்வேல போகிறோம் நம்ம அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும்.
ஷூர்,
மழை பெய்யறப்ப ஆட்டோமேட்டிக் சென்சார் வைப்பர் ஒர்க் ஆகும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபாலோ மீ ஹோம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட் நேரத்தில் வீட்டில் வைக்க பார்க் பண்ணிட்டீங்க நீங்கள், பார்க்கிங் பண்ணதுலேருந்து வீட்டுக்குள்ள நடந்து போகணும்னு வச்சுக்கலாம் உங்களுக்கு. அது அந்த 90 செகண்ட் வந்து ஹெட்லைட் எரிஞ்சிட்டு இருக்கும் உங்களுக்கு, ஹெட்லைட் எரியும் உங்களுக்கு. ஓகேவா? அது ஏன்னா நீங்கள் போய் சேர்ற வரைக்கும் வச்சுட்டு இருக்கும். அதான் ஃபாலோ மீ ஹோம் அப்படிங்குவாங்க உங்களுக்கு அது.
கண்டிப்பாக.
ஓகே,
அது 90 செகண்ட்ஸ்ன்றது உங்களுக்கு ஒரு பெரிய.
அப்படியே எனக்கு வந்து டயர் சைஸ் சொல்ல முடியுமா எனக்கு?
ஸோ டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து போனதுலேயும் வந்து 15 இருந்துச்சு, இப்போயும் வந்து 15 வந்திருக்கு.
ஓகே ஓகே,
இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்ஸ் வீல்னு சொல்லுவாங்க.
ஓ,
அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அலாய் வீல் மாதிரியான ஃப்ளக்ஸ் வீல். போன தடவையும் ஃப்ளக்ஸ் வீல் இருந்துச்சு, ஆனால் இந்த டைம் அப்படியே எக்ஸாக்டாக ஒரு அலாய் வீல் மாதிரியே இருக்குது.
ஓகே ஓகே
பார்க்குறவங்க எல்லாருமே வந்து அலாய் வீல்னு சொல்கிறாங்க.
ஓகே,
இது ஃப்ளக்ஸ் வீல்னால இதோட காஸ்ட்டும் கம்மியாக கிடைக்குதுல்ல.
ஆமாம்,
அலாய் வீல் போட்டால் அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 40,000 ஆட் ஆகும். ஸோ அதனால் இது வந்து கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஓகே, ரைட்டா, ஓகே.
பார்க்க அப்பியரன்ஸ் கிடச்சிருது.
நல்லா பேர்ஸ் கிடைச்சது உங்களுக்கு இது. ஓகே, இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து டியூப்லெஸ் டயர் தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம், டியூப்லைஸ்.
ஓகேவா? ஃப்ரண்ட்ல டிஸ்க்கு ரியல் ட்ரம்மும் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் சார்.
வியூவர்ஸ், இது வந்து R15 கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வந்துட்டு. ஓகேங்களா? டியூப்லெஸ் டயர் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்படியே சைட் ப்ரொஃபைல் சொல்லுங்க எனக்கு நீங்கள்.
சைடை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த டிரைவர் சைடை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 182 mm வந்துருக்கு.
ஓகே ஓகே, கிரவுண்ட் கிளியரன்ஸ் இது 182.
ஆமாம், நம்ம ட்ரைபரில் வந்து மேக்ஸிமைஸ் ஆக்சுவலாக 7 சீட்டரில் இந்த ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து எந்த வண்டியிலும் கிடையாது. அது நம்ம ஊரில் ஸ்பீட் பிரேக்கர் வந்து கூட குறைச்சா இருக்கும். அதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் அதிகமாக இருந்தால் தான் இருக்கும்.
ஓகே
ஏன்னா ஒரு வந்து இது படி இருக்க போகிறது கிடையாது.
ஓகே,
அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி, ஓகே ஓகே. இதில் டியூ கலர்லாம் வருதா?
கண்டிப்பாக வருது சார். நீங்கள் டாப் மாடலை மட்டும் எடுத்துக்கலாம்.
டியூ வருதா?
டாப் வேரியன்ட் வந்து எமோஷன் வேரியண்ட்டில் நீங்கள் வந்து டேல் டோன் எடுத்துக்கலாம்.
ஓ,
அதுலேயும் நம்ம வந்து 3 கலர் வருது.
டியூ எடுத்துக்கலாம்.
ஆம்பரர் இந்த டெரகோட்டா வருது, ஷேடோ கிரே வருது.
ம், ஓகே ஓகே ஓகே, 3 கலர்ஸ் வருது உங்களுக்கு.
இது இல்லாமல் ஜென்ஸ்கர் ப்ளூவில் எடுத்துக்கலாம். ஆமாம் சார். ஆமாம்.
இது என்ன ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க? இது வந்து எல்லா வண்டியிலும் வருமா உங்களுக்கு இது?
சைட் டீகால்னு சொல்லுவாங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு அப்பியரன்ஸ் நல்லா இருக்கும்.
ஓகே,
வெஹிக்கிளுக்கு ஒரு லுக் எடுத்து கொடுக்கும்.
சரி, ரைட், ஓகே ஓகே, ரைட், ஓகே.
ஸோ அதுக்காக
இதுக்கு ஃபுட் ரெஸ்ட் உண்டா? இதுக்கு நமக்கு தேவைப்பட்டா போட்டுக்கலாம், ஃபுட் ரெஸ்ட் போட்டுக்கலாம் நமக்கு.
ஃபுட் ரெஸ்ட் போட்டுக்கலாம். அடிஷ்னல் ஆக்சரிஸ் வேணும்னா நீங்கள் பே பண்ணி போட்டுக்கலாம். அது நம்ம இதில் ஷோரூம்லேயே அவைலபிளாக இருக்குது, போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே,
அது இல்லாமல் இங்கேயும் சைடு கிளாடிங் வேணுனாலும் போட்டுக்கலாம்.
காடி வேணால் போட்டுக்கலாம் நமக்கு.
போட்டுக்கலாம், தாராளமாக போட்டுக்கலாம்.
Okay right, okay. Fuel tank பற்றி சொல்லுங்க எனக்கு நீங்கள்.
ஃபியூல் டேங்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இதோட ஃபியூல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 40 லிட்டர்ஸ் வரும்.
40 லிட்டர்ஸ் உங்களுக்கு.
ஆமாம் சார்,
ஃபியூல் பற்றி பேசியாச்சு நமக்கு. ஓகே, எனக்கு மைலேஜ் சொல்லாமல் எனக்கு
ஷுவர் சார். ட்ரைபரோட வந்து மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19.76 கிலோமீட்டர் கொடுக்குது. இது வந்து company assurance ARI certificate உள்ளது இந்த
பாருங்க. Okay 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 viewers, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 19.5
19.76.
19.76 தருங்க அப்படிங்கிறாங்க உங்களுக்கு. இன்கேஸ் உங்கள்கிட்ட ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் இருக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் தருது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க நீங்கள் எனக்கு. ஓகே, மேக்ஸிமம் இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 16 குறையாது அப்படின்னு நினைக்கிறேன் நான் உங்களுக்கு. ஓகே சந்தோஷ், எனக்கு அப்படியே பேக் ப்ரொஃபைல் என்னன்னு எனக்கு சொல்லாம அப்படின்னு எனக்கு.
ஷுவர் சார், வாங்க. ஆக்சுவலாக வந்து ட்ரைபரோட வந்து ரியர் சைடை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸான வந்து வாட்டர் வைப்பர் கிடச்சிருது.
ஓகே ஓகே
டாப் மாடலில் ஆக்சுவலாக நமக்கு தேர்ட் வேரியன்ட்னு சொல்லக்கூடிய அந்த டெக்னோலே வந்துடும்.
ஓகே.
ஆப்வியஸ்லி டாப் மாடல் வந்து எமோஷன்றதுனால இதில் வந்து வாட்டர் வைப்பர் கிடச்சிரும்.
ஆ, வாட்டர் வைப்பர் வந்துருது. ஓகே ஓகே.
ஆமாம், இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டீஃபோகர் வந்து லைன்ஸும் கிடச்சிருது.
வா, டிஃபோக்கர் லைட்ஸ் வந்து வந்துருக்கு பாருங்க உங்களுக்கு.
ஸோ அதனால் நீங்கள் பழைய வண்டிக்கு இதுக்கும் அந்த ஃப்ரண்ட்டில் உள்ள அந்த எலிவேஷன் மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேஸ் லிஃப்ட் ஆனதுனால இந்த டெயில் கேட் அந்த டெயில் லேம்ப் வந்துடுது, டெயில் கார்னிஷ்.
டிஃபோக்கஸ் லைட் வந்து. ஓகே ஓகே, டெய்லாம் நல்லா இருக்கு. ஓகே,
அதே மாதிரி நியூ பிராண்ட் லோகோ வந்துடுது. ட்ரைபர் இந்த லெட்டரும் பார்த்தீங்கன்னா இப்போ வரதுல கொஞ்சம் போல்டாக ஒரு ஸ்டன்னராக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு. டிரைவர் நல்லா இருக்கு.
ஷுவர் சார், ஸ்போர்ட்டி லுக்கில் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்டன்னராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓகே, ஸ்போர்ட்டி லுக்கில் இருக்கு. நல்லா ஓகே, நல்லா இருக்குது. ஓகே, இங்கே reflector.
இது இல்லாமல் ஸ்கிட் Plates வந்துடுது.
Okay
skid plates rear பம்பரும் plus வந்து ஸ்கிட் பிளேட்ஸும் வந்துடும்.
okay okay ஓகே, வித் ரிஃப்ளெக்டரோட வந்துருது உங்களுக்கு.
கண்டிப்பாக சார்.
ஓகே, சென்சார் இங்கேயும் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ரியர் சென்சார் ஆப்வியஸ்லி வந்து.
ஓகே, கேமரா வந்துருது உங்களுக்கு.
கேமரா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டாப் மாடல் ஆக்சுவலாக செகண்ட் வேரியன்ட் வந்து எவல்யூஷன்லேருந்து உங்களுக்கு கேமரா ஆட் ஆயிரும்.
ஓகே ஓகே, எவால்யூஷன் வந்துருது.
டச் ஸ்க்ரீன் கேமரா வந்துடும்.
அப்போ அதாவது எமோஷன் மொத்தம் 4 வேரியண்ட்ல செகண்ட் வேரியன்ட் வந்துருது உங்களுக்கு.
ஆமாம், செகண்ட் வேரியன்ட்லேயே வந்துடும்.
ஓகே, கேமரா பற்றி இங்கே வந்துருது உங்களுக்கு இது. ஓகேங்களா?
இந்த ஆக்சுவலாக நம்மளோட ட்ரைபர் 7 சீட்டரில் இதில் வந்து பூட் ஸ்பேஸ் பார்க்க வந்திருக்கோம். ஆக்சுவலாக எல்லா 7 சீட்டர்லையும் பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கம்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க வந்து கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்ததுனால இதோட ஃபோல்டிங் இப்படி தான் இருக்கும்.
ஓகே
பட் நம்ம ட்ரைபரில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா 7 சீட்டர்லையும் இதை ஃபோல்டு பண்ண முடியும்.
ஓகே.
அது நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்மளோட 7 சீட்டில் மட்டும்தான் இதை கையோட கலட்ட முடியும்.
ஓ, என்னங்க ஒரு மேஜிக்லாம் காட்டுறாப்ல, சூப்பருங்க.
நான் first of all சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய மேஜிக் தான்.
okay ஓகே, இதையும் கழட்டிடலாமா?
அது மட்டும் இல்லாமல் இதையுமே கலட்டிடலாம்.
ஓகே, சூப்பருங்க.
ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி இருக்கும், அதில் வந்தாலே வந்துடும்.
இப்போ இன்கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மொத்தமாக இந்த ரெண்டுத்தையும் கழட்டிட்டு இந்த ஸ்பேஸ் பார்ப்போமா? இப்போ நம்ம ரெண்டுத்தையும் கழட்டு வரோம் எல்லாத்தையும்.
அதே மாதிரி இந்த சைட்லேயும் நம்ம ஈஸியாக கலட்டிக்கலாம். அதே மெத்தட் தான்.
விவர்ஸ், ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எவ்வளோ பெரிய பெனிஃபிட் தெரியுமா எனக்கு தெரிஞ்சு. எனக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இன்கேஸ் வந்து நீ ஒரு 5 பேர் தான் போறீங்க, லக்கேஜ் நிறையா இருக்குது அப்படின்னாக்கா நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னாக்கா மற்ற வெஹிக்கிள் ஆகுதுனாக்கா சீட்டை ஃபோல்ட் பண்ணிட்டு சீட்டு மேலே வைப்போம், திங்ஸ் வைப்போம் நமக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னாக்கா நமக்கு வந்துட்டு, ஏன்னா மற்ற வெஹிக்கிள் பார்த்துருப்பீங்க, மற்ற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சீட்டை ஃபோல்ட் பண்ணிட்டு சீட்டு மேலே வைக்கிற மாதிரி இருக்கும் திங்ஸ் நமக்கு. அப்போ வந்து நமக்கு வந்து சீட்டுக்கு டேமேஜ் ஆகுமா அப்படின்னு நம்ம யோசிச்சே போகிறோம் நமக்கு. இங்கே பாருங்களேன், உங்களுக்கு நாங்கள் மொத்தமாகவே கழட்டிட்டோம் சீட்டு நாங்கள் உங்களுக்கு. இங்கே பாருங்க, ஒரு 7 சீட்டில் வைக்கல 5 சீட்டாக மாற்றிட்டோம் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு.
கண்டிப்பாக.
ஓகே,
ஆக்சுவலாக இதோட 7 சீட்டோட இந்த பூட் ஸ்பேஸோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 625 வந்து லிட்டர் வரும்.
620 லிட்டர் உங்களுக்கு இது.
மிக அதிக.
இது பாருங்க, இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கிடைக்குது நமக்கு இது. ஓகே, இன்கேஸ் நீங்கள் 5 பேர் தான் போறீங்க, நீங்கள் திங்ஸ் நிறையா வச்சுக்கலாம்னாக்கா தாராளமாக வச்சுக்கலாங்க இதில் உங்களுக்கு இது.
ஆமாம், ஆக்சுவலாக ஒரு 5 சீட் எடுக்கிற காஸ்ட்டில் நம்ம வந்து ஒரு 7 சீட் ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும்.
Yes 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 yes.
அது இல்லாமல் இவ்வளோ பூட் ஸ்பேஸ் கிடைக்கிது உங்களுக்கு. 5 சீட்டரில் இவ்வளோ பூட் ஸ்பேஸ் வந்து ஷுவராக வந்து கண்டிப்பாக கிடைக்காது. 625ன்றது மிக அதிகமான பூட் ஸ்பேஸு. ஸோ அதனால் இந்த 7 சீட்டரை இவ்வளோ பட்ஜெட் கம்மியாக நீங்கள் ஈஸியாக எடுத்துட முடியும்.
ஆமாம் வியூவர்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 5 சீட்டர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு இந்த வெஹிக்கிள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க நீங்கள். ஏன்னா வந்து ஒரு 5 சீட்டர் காஸ்ட்லேயே ஒரு 7 சீட்டர் கிடைக்குது அப்படின்னாக்கா ஏன் நம்ம மிஸ் பண்ண தேவையில்லாம உங்களுக்கு.
ஷூர் ஷூர் சார். ஆக்சுவலாக பேசஞ்சர் சைடு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரூஃப் ரைல்ஸே நாங்கள் வண்டியில் தேர்டு வேரியன்ட் சொல்லக்கூடிய அந்த டெக்னோ வேரியன்ட்லேயே நமக்கு கண்டிப்பாக வந்துடும்.
ஓகே
ஸோ அதனால் இதுக்கு மேலே நீங்கள் வந்து கெரியர் போட்டுக்கலாம். அது போட்டிங்கன்னா ஃபிக்ஸ்டு எனக்கு தெரிஞ்சு 50 கிலோ நீங்கள் வந்து லோட் பண்ணிக்கலாம்.
okay ஓகே
ஆக்சுவலாக 7 சீட்டரை பொறுத்த அளவுக்கு மேலே தான் லோட் பண்ணுவாங்க. நம்ம வண்டியில் மட்டும் தான் இது கலட்டிக்கிட்டு இதை யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஓகே, சூப்பருங்க. ஓகே, இதுக்கு இன்ஜின் எப்படி சொல்லுங்க எனக்கு நீங்கள்.
சார் இன்ஜினை பொறுத்த அளவுக்கு நம்ம ட்ரைபரில் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் இன்ஜின் கொடுத்துருக்கோம்.
ஓகே super. Okay
power 72 kilowatt கொடுத்துருக்கோம்.
okay right. Okay, எனக்கு வந்து இப்போ இன்டீரியர் பற்றி பேசலாம், பார்க்கலாம் நமக்கு.
தாராளமாக சார், வாங்க உள்ள.
Okay right. Okay Santhosh, எனக்கு வந்து இன்டீரியரில் உங்களுக்கு என்னென்ன வருது அப்படின்னு சொல்லுங்க எனக்கு நீங்கள்.
ஷூர் சார், கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஓகே
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் ட்ரைபரோட டாப் மாடல் வந்து எமோஷன் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஓகே
இதில் வந்து டச் ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா வந்து 8 இன்ச்சில் வந்து கொடுத்துட்றோம்.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் முன்னாடி வந்து ஒயர்டில் வந்து ஆப்பிள் கார்ப்ளே ஆண்ட்ராய்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து ஒயர்லெஸ் ப்ளஸ் வந்து ரெப்ளிகேஷனில் இப்போ வந்து வருது, apple CarPlay Android வருது.
okay okay right. Okay ஓகே
ஸோ அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டாப் மாடல் போகிறதுனால ஸ்டேரிங் மவுண்டடு ப்ளஸ் வந்து சாங் ஏற்றுறது, சவுண்டு டிக்ரீஸ் இன்க்ரீஸ் இருக்குது.
okay ஓகே
இது இல்லாமல் கால் அட்டன் கால் கட்டு இருக்குது.
okay ஓகே
ப்ளஸ் வந்து நீங்கள் மெயினாக டாப் மாடல் போகிறதுனால உங்களுக்கு வந்து ஒயர்லெஸ் சார்ஜர் வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. இது இப்போ தான் ட்ரைபர் ஃபேஸ் லிஃப்ட் ஆனதுலேருந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
okay. க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓகே
இது இல்லாமல் இந்த பார்க்கிங் சென்சாருக்கானது இங்கே தான் இருக்குது.
Okay, parking sensor இருக்கு.
front parking sensor அதுக்கான ஸ்விட்ச் இங்கே இருக்குது.
ஓகே, இதை ஆன் பண்ணிக்கணும், நம்ம ஆன் பண்ணால் தான் ஒர்க் ஆகும் நமக்கு.
ஆமாம் சார், ஆன் பண்ணால் தான் ஒர்க் ஆகும். ஆன் பண்ணால் தான் ஒர்க்.
ஓகே வியூவர்ஸ், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வண்டி ஓட்டுறப்ப மறக்காம இந்த வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிக்க நீங்கள், சரியா?
எல்லா வண்டியிலும் வரக்கூடிய இந்த டில்டர் ஸ்டேரிங் வந்துடுது.
ஓகே, டில்ட் டெலஸ்கோப் இருக்கா? ரெண்டுமே இருக்கா?
இல்லை, டில்டர் மட்டும் தான் வரும், டெலஸ்கோபிக் இல்லை.
டில்ட் மட்டும் இருக்கு. ஓகே சரி.
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆட்டோ ஹெட்லாம்ப் வந்துடுது. இந்த இடத்துல auto headlamp வந்துடுது.
Okay okay ஓகே
இது இல்லாமல் ஆட்டோ வந்து ரெய்னிங் சென்சார் வந்துடுது.
okay right. Okay, இது எல்லாமே இதில் வந்துடுது இதில்.
இந்த ரெண்டுமே வந்து ஃபேஸ் லிஃப்ட்டுக்கு அப்புறம் தான் வருது. இது இல்லாமல் பிரேக்கிங்ஸை பொறுத்த அளவுக்கு traction, ABS, EBD, hill start assist, ESP, இந்த 5 பிரேக்கிங்ஸ் இதில் ஆட் ஆகுது.
ஓகே ம் okay okay சரி.
ஸோ அதனால் பிரேக்கிங் போர்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே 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 ரைட். ஓகேங்க.
ஆமாம் சார்.
ஓகே
இதே மாதிரி டாப் மாடல் வந்து எமோஷன் போகிறதுனால இந்த இடத்துல ஒரு லோயர் க்ளோ பாக்ஸில் கூலண்ட் கிடச்சிருக்கு.
ஓகே, இங்கேயும் கூட கிடச்சிருதா உங்களுக்கு இது?
கண்டிப்பாக சார்.
ஓ சூப்பர், பரவாயில்ல.
இந்த இடத்துல ஒரு ஏசி வந்துட்டு உள்ளே இருக்குது.
Okay right. Okay
இது இல்லாமல் அப்பர் க்ளோ பாக்ஸ் ஒரு ஜெராக்ஸ் செட்ஸ் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு இது.
ஓகே, இந்த இது நல்லா இருக்கே சொல்லாமே, உங்களுக்கு டிஃப்ரெண்டாக இருக்கே இது.
ஆமாம் சார், ஷூர் சார்.
ஓகே, இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல.
இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரைபோட ஃபேஸ் மாடலில் டியூல் டோன் டேஷ்போர்டு வந்து நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
இது இல்லாமல் எமோஷன் வேரியன்ட் போகிறதுனால உங்களுக்கு இந்த டைமண்ட் கட்டில் உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வருது.
ஓகே, ஆமாம், டிஃப்ரெண்டாக இருக்குங்க இது உங்களுக்கு. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், கலர்ஸ் பார்த்துருப்போம் நம்ம, மேட் ஃபினிஷிங் பார்த்துருப்போம் நமக்கு.
ஃபைன் சார், ரொம்ப நல்லா இருக்கு.
இது என்னமோ டிஃப்ரெண்டாக இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் நல்லா இருக்குது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கிடச்சிருக்கு.
Okay right. Okay
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டாப் மாடல் போகிறதுனால டிஎஃப்டின்னு சொல்லக்கூடிய இந்த கிளஸ்டர்.
ஓகே, boot open எல்லாம் காட்டிடுது உங்களுக்கு இதில்.
ஆமாம் சார். இப்போ கூட பாருங்கள், பூட் ஓப்பனில் தான் இருக்குது, அது ரொம்ப அழகாக காட்டுது பாருங்க.
ஓகே ஓகே. ஆமாம்.
அது இல்லாமல் இதில் டயர் ப்ரெஷர் மானிட்டர் இருக்குது. இது வந்து அத்தன்டிக்னு சொல்லக்கூடிய பேசிக் வேரியன்ட்லேயே ஸ்டார்ட் ஆகுது.
Okay ஓகே
டாப் வேரியண்ட்டில் உங்களுக்கு அந்த இமேஜோட காட்டும். ஆக்சுவலாக இந்த டாப் வேரியண்ட் வந்து எமோஷன் வேரியண்ட்டில் இன்னொரு ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஆக்சஸ் கீன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
இது டாப் வேரியண்ட் வந்து எமோஷன் வேரியண்ட்டில் உங்களுக்கு வந்து புஷ் பட்டன் ஸ்டார்ட் வரதுனால இந்த ஸ்மார்ட் ஆக்சஸ் வழியாக நீங்கள் வந்து வண்டியை மூவ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே ஓகே ஓகே.
இந்த கீ வந்து இந்த காருக்குள்ளே இருந்தால் மட்டும் தான் அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகும். வெளியில் போயிட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி வண்டி கட் ஆகிடும்.
ஸ்டார்ட் ஆகும். ஓகே
அது மட்டும் இல்லாமல் நம்ம டெக்னோ, அந்த டெக்னோன்னு சொல்லக்கூடிய தேர்ட் வேரியண்ட்லேருந்து இந்த கூலண்ட் பாக்ஸ் வந்துடும்.
ஓகே
ஆக்சுவலாக இதோட கூலிங் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, ஒரு வாட்டர் பாட்டில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஃப்ரீசர் அளவுக்கு இல்லைனாலும் நல்ல சில்லுன்னு ஒரு கூலிங் ஆகிடும்.
ஓகே ஓகே. வியூவர்ஸ் ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒரு கடையில் வந்து வாட்டர் பாட்டில் வந்து சில்லுன்னு வாங்குறீங்க, வாங்கி இதை வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த சில்னஸ் மெயின்டைன் பண்ணும் உங்களுக்கு. ஓகேவா?
கண்டிப்பாக சார்.
சரி, ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ரியர் ஏசிக்கான ஃபேன் ஸ்பீடு இந்த இடத்துல இருக்குது சார்.
ஓ, ரியஸ்க்கு ஸ்பேஸ் இங்கே வச்சிருக்காங்களா?
ஆமாம், சென்டர் ஏசி ப்ளஸ் வந்து ரியர் ஏசி, இந்த ரெண்டு இதுக்கும் பின்னாடிக்குள்ள வந்து கண்ட்ரோல் இந்த இடத்துல வந்துடுது.
ஓகே ஓகே, ரைட்டு. வாங்க வாங்க, நம்ம செகண்ட் ரோ போய் பார்ப்போம். நமக்கு இப்போ நம்ம வந்து செகண்ட் ரோல உட்காந்துருக்கோம் நமக்கு.
வாங்க சார்.
ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் தெரியும் உங்களுக்கு. இது இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இங்கே கொடுக்கலாம் ஒரு நிமிஷம். இங்கே பாருங்க, ஆர்டினரியாக இப்போ நம்ம ஏறணும்னு வச்சுக்கலேன், நம்ம ஏறுனாக்கா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வரும் உங்களுக்கு இது. ஓகே, பட் ஆனால் இவங்க என்ன பண்ணிருக்காங்கனாக்கா இங்கே பாருங்க, பிளாட்ஃபார்ம் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே தான் கீழே கொடுத்து பார்த்தீங்களா உங்களுக்கு. அதனால கால் வந்து வச்சுட்டு வச்சுக்கலாம் உங்களுக்கு. இது நல்லா இருக்கு, கால் கீழே வைக்கிறதுக்கு டை சப்போர்ட் நல்லா இருக்கு இந்த இதில் உங்களுக்கு. இது உங்களுக்கு எப்படி தம்பி தெரியுது?
ஆக்சுவலாக இந்த 7 சீட்டரை பொறுத்தளவுக்கு இந்த செகண்ட் ரோ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த நீ சப்போர்ட்டே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. தை சப்போர்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஆ எஸ் எஸ். அப்படி கொடுங்க அப்படின்னு காட்டிக்கலாம் ஒரு நிமிஷம். சரி பாருங்க,
ரொம்ப ஸ்பேஷியஸ் கார்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ஆனால் அதான் உண்மை.
நல்ல ஸ்பேசஸ் உங்களுக்கு இது. ஓகே. ஆமாம், உண்மையிலேயேங்க நல்ல ஸ்பேசஸ் இருக்கு செகண்ட் ரோல. இவ்வளோ ஸ்பேசஸ்லாம் பார்த்ததில்ல, நல்லா இருக்கு.
ஆமாம் சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெட்ரூம் நல்லா இருக்கு இருக்கு ஹெட்ரூம்.
ஹெட்ரூம் நல்ல ஹெட்ரூம் சார்.
ஓகே, சந்தோஷ் நல்ல ஹைட்டு தான் உங்களுக்கு, அவருக்கு ஹெட்ரூம் நல்லாவே இருக்குது உங்களுக்கு.
ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீட் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, எவ்வளோ தூரம் வேணுமாலும் மூவ் பண்ணிக்கலாம்.
ஓகே, வாவ், ஆ சூப்பருங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த சீட் வந்து ரிக்ளைன், நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ரிக்ளைன் பண்ணிக்கலாம்.
ஓகே
so long போகிறவங்க இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லீப்பியான மூடில் கூட அவங்க லாங் வர முடியும்.
okay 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 okay. ஆ ஆ ஆ ஆ.
ஒரே பொசிஷனில் வந்து வரணுன்றது இல்லை. ஏஜ்டு பர்சனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், ஏன்னா சீட்டிங்கை பொறுத்தளவுக்கு சென்டர் சீட் வந்து மூவ் பண்ண முடியாது.
Okay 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 okay.
ஒரு 5 சீட்டரில் கண்டிப்பாக முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒரு 7ல் வந்து ஏதாவது ஒரு சில வண்டிகள் அது ப்ரீமியம் வண்டியில் இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் நம்ம டிரைவரில் பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல்லேருந்தே கொடுத்துட்றோம்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பருங்க.
ஆமாம் சார், இந்த ரெண்டு சீட்டுமே மூவ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு சீட்டு மூவ் பண்ணிக்கலாம் நமக்கு.
கண்டிப்பாக சார்.
ஓகே, பரவாயில்ல, நம்மளும் மூவ் பண்ணி பார்ப்போமா? எங்க? ஓகே, பரவாயில்ல,
வாங்க சார், பாருங்கள் எந்த அளவுக்கு மூவபிள் மட்டும் பாருங்கள்.
நல்லா இருக்கு, மூவ் நல்லா இருக்குது.
ஆக்சுவலாக நம்மளோட இதில் வந்து செகண்ட் ரோ ஏசி பார்த்தீங்கன்னா பி பில்லரில் கொடுத்துருப்போம்.
ஓகே
இதோடது ஸ்ட்ரைட்டாக நம்ம பாடிக்கு வரதுக்கான அப்ளை இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கூலிங் நல்லா மெயின்டைன் ஆகும்.
பாடி கிடைச்சனால இதாக இருக்கும் உங்களுக்கு இது. Okay okay okay, right, okay.
அதுக்கான கண்ட்ரோல் வந்து இந்த இடத்துல இருக்கும். ரியருக்கும் சென்டர் ரோ ஏசிக்கான கண்ட்ரோல்.
வாங்க வியூவர்ஸ், இப்போ வந்து தேர்ட் ரோ போவோம் நம்ம.
சார் ஆக்சுவலாக வந்து நான் நிறைய 7 சீட்டரில் பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி ரோல் வந்து தேர்ட் ரோல் வந்து உட்கார மாட்டேன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இறங்கி வரணும், இல்லைனா இவங்க டக்குன்னு இறங்கிட்டாங்கன்னா அவங்க வந்து அதை வந்து மூவ் பண்ணாமல் போயிடுவாங்க, அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க இருக்காங்க. ஆனால் நம்ம வண்டியில் அந்த ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னு இப்போ நானே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களே பாருங்கள்.
ஓகே, இல்லைன்னா வியூவர்ஸ் இப்போ தேர்ட் ரோல உட்காந்துருக்கான்னு வச்சுக்கலேன், அவங்களுக்கு வந்து இன்னொருத்தவங்க ஹெல்ப் பண்ணாமல் இறங்க முடியாது. ஓகே, உள்ள லாக் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, இறக்கி விட்றா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த வண்டியில் கிடையாதுங்கிறாப்ல, அது எப்படின்னு தெரிஞ்சுக்கோ நமக்கு அது.
கண்டிப்பாக சார், இதில் கிடையாது.
ஓகே
மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் செகண்ட் ரோவில் டம்பிள்டு ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால ஒன் டச்லேயே இது மூவ் ஆகிடும்.
ஓகே, ஒன் டச்ல மூவ் ஆயிடுது.
ஆமாம் சார், ஒன் டச்லேயே Move ஆகிடும்.
Okay right. ஓகே.
அதனால இந்த மாதிரி மூவ் பண்ணி நீங்கள் போயிடலாம். இந்த மாதிரி பொசிஷனில் போயிடலாம்.
Oh super. ஓகே
ஸோ இப்போ நான் பண்ணுறதை பாருங்க.
ஓகே
இப்படி உட்காந்துருக்கும் போது இப்போ இவங்க உதவி இல்லாமல் நம்மளே இந்த கை இதன் மூலியமா இப்படி மூவ் பண்ணி வந்துடலாம்.
ஓகே
So இன்னொருத்தவங்க ஹெல்ப் தேவையில்லை.
okay right. ஓகே
தேர்ட் ரோல உட்காந்துருக்கவங்க கூட ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு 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 கில்ட்டி இல்லாமல் உட்காந்துக்கலாம்.
right. Okay
ஆமாம், இப்போ நம்ம வந்து தேர்ட் ரோக்கு போக போகிறோம்.
ஓகே, வாங்க தேர்ட் நானும் உட்கார்றேன், பார்ப்போம் நமக்கு. ஓகே,
கம்ஃபர்டபுள் மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சார்.
கம்ஃபர்ட் நல்லா இருக்கு. கம்ஃபர்ட்டை பற்றி எனக்கு ஒன்றும் குறை இல்லை. நான் வந்து சீட்டை மடிச்சு பார்க்குறேன் நான். ஓகே, கம்ஃபர்ட் பற்றி நல்லா இருக்கு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா அட்ஜஸ்டபிள் ஹெட்டர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க நமக்கு. அட்ஜஸ்டபிள் ஹெட்டர்ஸ் கொடுத்தனால நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம் நமக்கு இதில்.
கண்டிப்பாக சார்.
ஓகே, இப்போ பார்ப்போம்.
அது இல்லாமல் இங்கேயும் சார்ஜிங் சாக்கெட்டும் வந்துடும்.
ஓ ஆமாங்க,
தேர்ட் ரோக்கு இண்டிவிஜுவல் தனி சாக்கெட் வந்துடுது.
ஆமாம் ஆமாம், இங்கேயும் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
ஓகே
இது இல்லாமல் ஹெட்ரூம், நம்ம தேர்ட் ரோவில் உட்காந்துருக்கும் போது கண்டிப்பாக ஹெட்ரூம் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே
ஆனால் எங்களோட ட்ரைபரில் பார்த்தீங்கன்னா மோர் ஸ்பேஷியஸ் இருக்குது.
okay right okay right okay.
ஆமாம் சார்.
இங்கே பாருங்க, ஏசி ஃப்ளோ இங்கே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இது. ஓகேவா?
தேர்ட் ரோக்கான ஏசி இந்த இடத்துல வந்துடும்.
ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னாக்கா சீட்டை ஃப்ரண்ட் சீட்டை ஃபோல்ட் பண்ணி பார்ப்போம் நம்ம. நான் எனக்கு எப்படி இருக்கு பார்ப்போம் நம்ம.
கண்டிப்பாக சார்.
ஓகே
நான் சொன்ன மாதிரியே இருக்கும் பாருங்க.
ஓகே,
ஆமாம்,
ஸ்பேசஸ் இருக்குங்க. ஓகேவா? இது பாருங்க, ஸ்பேசஸ் இருக்கு.
எவ்வளோ இருக்கு பாருங்க.
அந்த செகண்ட் ரோலையும் பார்த்துக்க நீங்க. செகண்ட் ரோல எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படி காட்டுங்க. செகண்ட் ரோலையும் ஸ்பேசஸ் இருக்காங்க காட்டுங்க அவங்களுக்கும். ஏன்னா இன்னொருத்தவங்க உட்காடுறாங்கனாக்கா,
ஏன் என்ன சொல்ல, ஸ்பேஷியஸ் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆமா, நீ என்ன சொல்லுவீங்க, டே அதை நவுத்திட்டடா அப்படிங்கிறீங்க. அதெல்லாம் நவுத்துல நாங்க. ஓகேவா? அப்படிதான் இருக்கு, உட்காரலாம். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு இப்போ வந்து சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னாக்கா தாராளமா ரெண்டு பேரும் கம்ஃபர்டா உட்காந்து போகலாம். நான் என் உடம்புக்கு உட்காந்து போகலாம். ஓகேவா? ரொம்ப தூரம் டிராவல் பண்ண முடியும்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் சந்தோஷ மாதிரி
அது ஏன் அப்படின்னா அந்த காலுக்காக சொல்லுவாங்க. அதுவும் இங்கே வந்து மூவபிள் இருக்கிறதுனால அந்த பிரச்சனையும் கண்டிப்பாக கிடையாது.
ஆமா ஆமா. ஓகேவா? நீங்கள் தாராளமாக போகலாம். நீங்கள் 7 சீட்டர் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக அந்த வெஹிக்கிள் நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணலாம் நீங்கள். சரிங்களா? ஓகே ஓகே சந்தோஷ், எனக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க நீங்கள் எனக்கு. ஓகேவா?
சொல்லுங்க சார்.
இப்போ எனக்கு வந்து இந்த வெஹிக்கிளுக்கு நான் இனிஷியல் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும்? ஓகேவா? மாதம் இஎம்ஐ எவ்வளோ? இது ஒரு கொட்டேஷன் மட்டும் போட்டு கொடுங்க எனக்கு நீங்கள். வியூவர்ஸ் பாருங்க, இப்போ நானே இறங்குறேன். ஓகேவா? யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை, நம்மளே இறங்கிடலாம்ப்பா.
ஒன் டச் மூலியமா ரொம்ப ஈஸியாக இறங்க முடியும்.
ஓகே, நம்ம வந்து இப்போ ட்ரைபரோட டாப் அண்ட் மாடல் எமோஷன் பார்த்தாச்சுங்க. அந்த வெஹிக்கிளுக்கு ஒரு கொட்டேஷன் கேட்டிருக்க சார்ட்ட நான் ஒரு கொட்டேஷன் போட்டு கொடுக்கணும். அதுக்கு வந்து இனிஷியல் எவ்வளோ கட்டணும், மாதம் இஎம்ஐ எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நமக்கு. ஓகே சந்தோஷ், அப்படியே சொல்லுங்கள் எனக்கு நீங்கள்.
ட்ரைபரை பொறுத்தளவுக்கு top model name Emotion sir. இதுக்கு முன்னாடி 8,64,000 ரூபாய்க்கு இருந்தது.
சரிங்க.
இப்போ 7.91க்கு இப்போ குறைஞ்சிருக்கு சார்.
ஓகே, 8 லட்சத்தி
8,64,000 ரூபாய்க்கு இருந்தது, வெறும் இப்போ 7,91,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கம்மியாயிருக்கு சார்.
வா,
உங்களுக்கு
சூப்பர். கிட்டத்தட்ட அதுவே பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெனிஃபிட் வந்து ஒரு 80,000 பெனிஃபிட் வருது உங்களுக்கு.
80,000 ரூபா பெனிஃபிட் இருக்குது. 80,000 ரூபாய்க்கிட்ட பெனிஃபிட்டாக இருக்குது.
எக்ஷோரூம்லேயே.
எக்ஸ்ஷோரூம்லேயே 80,000 ரூபா பெனிஃபிட். அது இல்லாமல் இன்சூரன்ஸ், ரோட் டேக்ஸும் கஸ்டமருக்கு பெனிஃபிட்டாக கிடச்சிருக்கு சார்.
ஓகே,
வெறும் இதோட டாப் மாடல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9,48,130 ரூபாய்க்கு கிடச்சிருக்கு சார்.
சூப்பருங்க. ஒரு 9.48க்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பக்காவான ஒரு டாப் அண்ட் மாடலாக கிடைக்குது அப்படின்னாக்கா செமையான விஷயம் தான் உங்களுக்கு. இந்த வெஹிக்கிள் எடுக்கணும்னா மாதம் எவ்வளோ கட்டணும்? இன்சூரன்ஸ்
சார், இந்த வெஹிக்கிளும் எடுக்கணும்னா நீங்கள் வெறும் 1 லட்ச ரூபா கட்டினாலே போதும் சார். அந்த 1 லட்ச ரூபா கட்டும்போது பேலன்ஸ் உங்களுக்கு வந்து இஎம்ஐ போடும்போது 5 இயர்ஸ்க்கு 18,000உம் 7 இயர்ஸ்க்கு 14,000உம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே சந்தோஷ், எங்களுக்கும் எங்கள் வியூவர்ஸ்க்கும் வந்து சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க இந்த வெஹிக்கிளை பற்றி.
Thank you sir. Thank you.
ஓகேவா வியூவர்ஸ், நான் சந்தோஷோட கான்டாக்ட் டீடைல் கொடுக்குறேன்னா சந்தோஷ் கான்டாக்ட் பண்ணிங்க. நீங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இருக்கீங்க அப்படின்னா சந்தோஷ் கான்டாக்ட் பண்ணிங்க நீங்கள். ஓகேவா சந்தோஷ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? உங்களோட நண்பர்கள் யாரும் ஒரு 5 சீட்டரோ அல்ல 7 சீட்டரோ எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா 5 சீட்டர் எடுக்கிற அந்த வீடியோ ஷேர் பண்ணணும்னு சொல்லுங்க கேட்குறீங்களா? ஏன்னா 5 சீட்டர் எடுக்கிறாங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வெஹிக்கிள் பார்க்க சொல்லுவாங்க அவங்கள. ஓகேவா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வேற எந்த வெஹிக்கிள் பற்றி வீடியோ போடணும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்க. அந்த வெஹிக்கிள் பற்றி வீடியோ போடணும். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் பேட்ரிக்ங்க.